என் அன்பு குழந்தையே, நீ எதற்காக என்னிடம் வந்தாயோ, எதை கேட்டு என்னை தேடி வந்தாயோ, எந்த சூழ்நிலையில் என்னை நோக்கி வந்தாயோ அத்தனையையும் சுபமாக்கித் தருவேன். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதை உனக்கே தரப்போகின்றேன். ஆனால் அதை பெறுவதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டாயா? உனக்கு இன்று இருக்கும் பிரச்சனைகளை விட உனக்குள் ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம் மகளே. இந்த குழப்பத்திற்கெல்லாம் காரணம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளும் நீ அறிமுகமாகின்ற சூழல்களும் தான். இதனால் இது நல்லதா அது நல்லதா என்று யோசித்து குழம்புகின்றாயே தவிர சரியான முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்கின்றேன். எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க உன்னால் முடியும். ஆனால் நீ என் பிள்ளை என்றோ நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன்னுடைய மனதில் எதிர்காலம் பற்றிய பயம் இருந்தால் அதையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ என் மேல் கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காக்கும். நீ என் மேல் வைத்த நம்பிக்கை நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். யாரிடமும் நீ நான் சரியாகத்தான் இருக்கின்றேன், நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று நிரூபிக்க போராடாதே. மற்றவர்களிடம் உன்னை நிரூபிப்பதற்காக உன்னுடைய விலைமதிப்பற்ற நேரத்தை வீணாக்காதே. யார் உன்னை புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாமல் சென்றாலும் உன்னுடைய அப்பா உன்னுடைய மனதை நன்கு அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ நீ யாரையும் சார்ந்திருக்க வேண்டாம். இந்த அப்பாவே போதும். உன்னுடைய திறமைகளுக்கு யாரும் அங்கீகாரம் தர தேவையில்லை. உன்னுடைய சிறப்பு தன்மைகளை யாரும் பாராட்ட அவசியமில்லை. நீ எந்த அளவு எதிர்பார்ப்புகளை கடந்து செல்கின்றாயோ அந்த அளவு ஏமாற்றம் அடையாமல் முன்னேறி செல்வாய். இதனால் ஒரு உண்மையான தனிப்பட்ட சுதந்திரத்தை நீ அனுபவிக்கவும் செய்வாய். நீ மிகவும் தனித்துவம் வாய்ந்த என் செல்ல பிள்ளை என்பதை உணர்ந்து கொள். உனது ஆக்கப்பூர்வமான முயற்சியில் கவனம் செலுத்து. என்னுடைய துணையோடு நீ செய்யும் எல்லா காரியங்களிலும் சிறந்த வெற்றியை நிச்சயம் பெறுவாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை மனதிற்குள் ஏற்றிக்கொள்ளாதே. எந்த நிகழ்வை பார்த்தும் பயப்பட்டு விடாதே. நீ எதற்காக என்னை தேடி வந்தாயோ அது நிச்சயம் நடக்கப் போகின்றது. நீ எதை கேட்டு என்னிடம் கைகளை ஏந்தினாயோ அது கிடைக்கப் போகின்றது. இந்த சுப நாளில் இந்த சுப வாக்குறுதியை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். சர்வ நிச்சயமாய் நிறைவேறும். என் அன்பு குழந்தையே, வந்துவிட்டாயா?
உனக்காகத்தான் நீண்ட நெடுநேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு பேசத்தான் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றேன். ஏனென்றால் உன்னுடைய மனதை அறிந்தவன் நான் மட்டும்தானே. உன்னுடைய புண்பட்ட மனதிற்கு ஆறுதல் என்னுடைய வார்த்தைகள் தானே. உன்னுடைய எதிர்காலத்தில் பலம் என்னுடைய சத்திய வாக்கு ஒன்றுதானே. அதனால் தான் மகளே, உன்னோடு பேசுவதற்கு நானும் தவித்துக் கொண்டு காத்திருந்தேன். ஏன் எதையோ இழந்ததை போன்று உட்கார்ந்திருக்கின்றாய்? ஏன் இந்த மனநிலையை இப்போது நீ கொண்டுள்ளாய்? உனக்கு எது நல்லதோ அதை நான் கட்டாயம் செய்வேன் என்று என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை இழந்து விட்டாயா? ஒன்றை மட்டும் புரிந்து கொள் மகனே, இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் இந்த அப்பா உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை சேரும் என்பதில் உறுதியாக இரு. உனக்கென படைக்கப்பட்டதை நான் உன்னிடம் சமர்ப்பிப்பேன். இந்த வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது. காலையில் நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கும். சிறிது நேரம் தாண்டினால், சிறிது காலம் தாண்டினால் பூத்த பூக்கள் வாடிவிடும். ஆனால் பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமல் இல்லையே. அதை போலத்தான் மகளே, வாழ்க்கையில் கஷ்டம் சந்தோஷம் இவை இரண்டுமே ஒரு நாள் பூக்கும், ஒரு நாள் வாடிவிடும். ஒன்று உதிர்ந்து போனால் மற்றொன்று அவ்விடத்தில் பூக்கும். உன்னுடைய வாழ்க்கை எனும் செடிக்கு தினம்தோறும் தவறாமல் நீர் வார்த்து சூரிய ஒளி கொடுத்து அந்த பூக்களை பூக்கச் செய்பவன் நான். நீ ஏன் அந்த பூக்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? அந்த செடியை உயிர்ப்பித்து வளர்த்து கொண்டிருப்பவன் நான். அந்த பூக்களை மட்டுமே பார்த்து கொண்டு அதன் மீது முழு உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்றாய் நீ. எனவே இனி நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய கவலைப்படாமல் இரு. ஒன்றை மட்டும் இவ்வேளையில் உறுதியாக கூறுகின்றேன், நீ எதையும் இழந்து விடமாட்டாய். எதுவும் பறிபோய் விடாது. எதுவும் உன்னுடைய கைகளை விட்டு நழுவியும் விடாது. நீ இழந்த அத்தனையும் இன்னொரு வடிவில் நிச்சயம் பெறுவாய். எனவே இழந்து விட்டோம் என்று உன்னை நீயே துன்புறுத்திக் கொள்ளாமல் நிம்மதியாயிரு. நான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டேன் அல்லவா? என்னை ஒவ்வொரு நொடியும் நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எதற்காக வீணாய் பயப்படுகின்றாய்? பயப்படாதே. உன்னோடு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நல்லதை நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தையே, உனக்கான பொக்கிஷங்கள் யாவும் நாளைய விடியலில் நல்ல செய்திகளோடும் நல்ல விஷயங்களோடும் இரட்டிப்பு மகிழ்ச்சியோடும் உன்னுடைய வீடு தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்களாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றித் தரப்போகின்றேன். உன்னுடைய செல்களிலும் உடம்புகளிலும் ஒவ்வொரு மூலையிலும் உன்னுடைய ஆசைகள் நிரம்பி இருக்கின்றது.
அந்த ஆசைகள் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். எப்பொழுதெல்லாம் நீ கஷ்டப்பட்டாயோ, எப்பொழுதெல்லாம் உன்னுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருந்ததோ, அப்பொழுதெல்லாம் நல்லது நடப்பதற்காக நீ சில சில சபதங்களை எடுக்கின்றாய். ஆனால் உன்னுடைய கஷ்டங்கள் சரியானதும் தேவைகள் நிறைவேறியதும் சபதங்களை மறந்து விடுகின்றாய். குழந்தையே, கவலைப்படாதே. உன்னுடைய நல்ல எதிர்காலத்திற்காக உன்னுடைய அப்பா சில சோதனைகளை உனக்காக கொடுத்திருந்தேன். உன்னால் முடிந்த அளவிற்கு கஷ்டப்படுபவர்களின் துயரங்களை துடைப்பதற்கு நிச்சயமாக உன்னால் முடிந்ததை உதவி செய். அவர்களின் பசி ஆறும் கணமே உன்னுடைய சோதனை காலம் நிச்சயமாக முடியும். உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் நான் என்றும் துணை நிற்பேன். உன்னுடைய மனக்குழப்பங்கள் அனைத்திற்கும் விரைவில் நான் பதில் தருவேன். அதன் மூலம் உன்னுடைய மனம் நிம்மதியடையும். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் கூடிய விரைவில் பலிக்கும். ஏழ்மை, பஞ்சம், துக்கம், துயரம் என பிரச்சனைகள் கூடிய விரைவில் தீர்ந்துவிடும். அவற்றையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய், கண்ணீரையும் வடிக்கின்றாய் என்று உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு தெரியும். உன்னை பலரும் அவமானப்படுத்துவதாக நீ உணர்கின்றாய். அவர்கள் அனைவரையும் ஒரு நல்ல வழிக்கு நான் கொண்டு வருகின்றேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன். ஆனால் அந்த ஆசைகள் எல்லாம் பேராசையாக உனக்கு இருந்தால் அந்த ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். அது கிடைப்பதற்கான வாய்ப்பும் இல்லாமல் போய்விடும். உனக்கு தகுதியானதையும் உனக்கு மகிழ்ச்சி தருவதையும் உன்னுடைய அப்பா நிச்சயமாக உனக்கு தருவேன். எது நடக்கும் என்று நிச்சயமாக நீ நம்புகிறாயோ அது நாளையே நடக்கும் என்பதுதான் நிச்சயமான உண்மை. அதனால் தான் நான் கூறுகிறேன், நீ என்னிடம் என்ன உரைக்கின்றாயோ, என்ன வேண்டுகின்றாயோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். நிச்சயமாக உன்னுடைய அப்பா உனக்கு அதை தருவேன் என்று உண்மையான மனதோடும் முழுமையான மனதோடும் நீ அதை நம்பு. நீ நம்பும் நாளில் அது நிச்சயமாக உனக்கு நடக்கும். அதை நான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன்னுடைய நம்பிக்கையே இதில் முதல் படி. உன்னுடைய வாழ்க்கை இப்போது எப்படி இருக்கின்றது என்பது முக்கியமில்லை. பிரச்சனைகள் வரும்பொழுது நீ எப்படி நடந்து கொள்கின்றாய் என்பதுதான் இங்கு முக்கியம். குழந்தையே, நம்பிக்கை.